நேர்காணல்களில் கூறப்படும் வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம் சனி பகவான் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேல இரவு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இந்த கும்ப ராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்கதான் செய்து மறக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது என்ன அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா ஒரு சில பலன்கள் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்ததான் போறாரு சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட ராசிகள் இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம் அப்போ எங்க சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க அதுக்கு ஹைனு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்க ஸ்டாஃப் உடனே ரெஸ்பான்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க பேசிக்கலாம் சரி வாங்க காலத்தை வந்து தாமதப்படுத்தாம சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க பொதுவா சனி பகவான பத்தி சொல்லணும்னா அவர் ரெண்டாம் பாவத்துல இருக்கார் அதாவது மீனும் உங்களுக்கு ரெண்டாம் பாவம் தானே அப்ப பாத சனியா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் சனி வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் டுவெல் உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் அவருக்கு அதிபன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து பாருங்க ஏழரை சனியினோட கடைசி காலகட்டம் பாத சனியா இருக்காரு அப்ப என்னங்க எதுவுமே வந்து கெட்டது செய்ய மாட்டாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க நூறு சதவீதம் கெட்டது செய்யணும் அப்படின்னா இப்போ ஒரு நாற்பது கெட்டது தான் அவரு செய்வாரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டது அப்படின்றது செய்ய மாட்டாரு அப்படின்லாம் சோ முக்கால் கிணறு தாண்டிட்டீங்க இன்னும் கால் தான் இருக்கு அதையும் ரொம்ப ஈஸியா தாண்டிடலாம் ஓகேங்களா சரி இப்போ இந்த சனி பகவானோட பார்வை வந்து பாருங்க நாலாம் பாவத்துல பார்வை இருக்கு சரிங்களா அந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா சுக ஸ்தானத்துல பார்வை இந்த சுக ஸ்தானத்துல பார்வை அப்படின்றிருக்கிறதுனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றத குறைச்சிப்போம் ஏதோ ஒரு காரணம் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்துருவோம் ஓடி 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 உழைப்போம் நம்மளுக்கு வந்து ஒரு சுகம் அப்படின்றது குறையும் அப்படின்றது அர்த்தம் நம்மளோட கம்ஃபர்ட் லெவல்லேருந்து நம்ம வெளியே வந்து ஓடுவோம் அதுதான் அதுக்கு அர்த்தம் அதே மாதிரி பாருங்க நம்மளுக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னா அம்மாவோட ஹெல்த்தில் ஒரு டெட்ரியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைவு அப்படின்றது ஏற்படும் ஸோ தாயாரனோட ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க சரிங்களா இது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்தை அதுக்கப்புறம் சனி பகவான் எட்டாம் பாவத்தை பாக்குறாரு துஷ்தானத்தை பார்க்கறாரு அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு அவசொல் ஒரு அவ பேர் ஒரு வீண் பழிக்கு ஆள வாய்ப்பு உண்டு ஒரு பெரிய லெவலில் இல்லை ஒரு சின்ன லெவலில் கூட என்னப்பா இவன் ரொம்ப சூப்பர் நினச்சோம் இவன் இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ரொம்ப சாதாரணமா மக்கள் சொல்லிடுவாங்க அதுக்கு ஆளாகாத மாதிரி பாத்துக்கோங்க அதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னா இருந்தா லேடிஸ் கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க நீங்க லேடியா இருந்தா ஜென்ஸ் கிட்ட ஒரு உஷாரா இருங்க பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா அவ பேரும் ஆப்போசிட் ஜென்ரால வரத்துக்கு வாய்ப்பு நிறைய உண்டு அது வேண்டாம் அது வந்து கொஞ்சம் உஷாரா பாத்துக்கோங்க அதே மாதிரி பேசுறது டக்குன்னு வார்த்தையை விட்டுறாதீங்க டக்குன்னு வந்து பேசிடாதீங்க டக்குன்னு டென்ஷன் ஆகாதீங்க டக்குன்னு கோபப்படாதீங்க எதுவா இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதிய நிதானமாக பொறுமைய இறை நம்பிக்கையோட எப்படி இந்த அஞ்சு வருஷத்தை கழிச்சிங்களோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்பயும் கழிச்சிடுங்க இந்த ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கூட இல்லை இந்த ரெண்டு வருஷத்தை ஏன்னா ஏழரை நாட்டு சனி விட்டுட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாசம் முன்னாடி நிறைய நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சுடுவாரு விட்டுட்டு போகும்போது பெருசாக ஒரு அபரிவிதமான ஒரு நற்பலன் அப்படின்றத கண்டிப்பா கொடுக்க தான் செய்வாரு இதை யாராலையும் மறுக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது அப்படிப்பட்ட சனி பகவான் இன்னும் ரெண்டு வருஷம்தான் கொஞ்சம் கெடுபலன்களை கொடுப்பாரு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி தான் முக்காவாசி தாண்டிட்டீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி பர்சென்ட் தான் இன்னும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அதை தாண்டறது அப்படின்றது நிதானமாக தாண்ட முயற்சி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லணும் சரி அடுத்து சனியினோட பார்வை பதினோராம் பாவத்துல பதியுது இவர் பாத சனியா இருந்து பார்வை பதியறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனினோட நல்ல பார்வை அப்படின்றதுல கொஞ்சம் கூறுற பார்வை அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஐநூறு ரூபாய் தான் சம்பாதிப்போம் ஆனால் நம்மளுக்கு தேவை ஆயிரம் ரூபாய் அப்போ நம்ம என்ன பண்ணோம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யணும் அடாடா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும் அந்த ஆயிரம் ரூபாய் வேலை வந்து வீணாக போதுங்களேங்க உழைப்பு வேஸ்ட்டாக போகுதுங்கள அப்படின்னா யோசிக்காதீங்க அந்த உழைப்பு அப்படின்றது நம்மளுக்கு அனுபவமாக வந்து டெபாசிட் ஆகும் அப்போ அனுபவமாக டெபாசிட் ஆக டெபாசிட் ஆக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா பில்டிங்கையும் நம்ம ஸ்ட்ராங்காக எத்தனை அடுக்குனாலும் கட்டிக்க முடியும் ஸோ இது வந்து வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு வந்து நினைக்கவே நினைக்காதீங்க புரியுதுங்களா ஸோ அது பார்த்துக்கோங்க நிறைய வந்து பாருங்க கடின உழைப்பு அப்படின்றது இருக்கணும் நிறைய வந்து உழைக்கணும் நிறைய உழைச்சிங்க அப்படின்னா தேவையான ஒரு வசதி வாய்ப்பு அப்படின்றது இருக்கும் செல்வோ அப்படின்றது சேரும் நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஹெல்த் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு பொதுவா சனி அப்படின்னாலே எலும்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் சாப்பிடாம சாப்பிடாம டைட்டிங் இருக்கிறேன் அதனால ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாதிரிலாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு ஸோ நல்ல சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடு அவாய்ட் பண்ணுங்க நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க டைமுக்கு சாப்பிடுங்க எலும்புகள்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகுற மாதிரி உணவு முறைகள் அப்படின்றது எடுத்துக்கோங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேமி சேமிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா இந்த சேர்த்து வைக்கிறதுல சிக்கல் அப்படின்றது வரும் எங்கெங்க சேர்த்து வைக்கிறது கடனே ஏகப்பட்டது எனக்கு தெரியுது பட் பியாண்ட் தட் பொதுவா வந்து கும்பம் நூறு வருதுன்னா அதுல அட்லீஸ்ட் பத்து ரூபாயாவது சேமிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க சிறு சேமிப்பு இருக்கணும் அப்படின்றது நினைப்பாங்க அப்படிப்பட்டவங்க ஒரு நூறு ரூபாய் சேர்த்தணும் அப்படின்னா சனி பகவான் தொண்ணூறு ரூபாய் சேர்த்து விட மாட்டாரு பத்து ரூபாய் நீங்க சேர்த்ததுக்கு முயற்சி பெரும் அளவுல பண்ணீங்க அப்படின்னா பத்து ரூபா சேர்த்த விடுவாரு அது ஒண்ணு பா பண்ணுங்க செலவுகளை கம்மி பண்ணிக்க ரொம்ப ட்ரை பண்ணுங்க பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வேண்டாம் பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படின்றது வேண்டாம் புதுசா நான் வந்து வீடு வாங்குறேங்க கார் வாங்குறேங்க புதுசா தொழில் தொடங்குறங்க அப்படியெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோஷியர்கிட்ட ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க அனலைஸ் பண்ணி இப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி சுய ஜாதகத்துல நல்லா இருக்கா சனி பகவான் எந்த பாவத்துல இருக்காரு அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு உன்னதமான பலன் அப்படின்றது கிடைக்கும் நீங்க செய்யலாம் புரியுதுங்களா வேணாம் அப்படின்றது நாங்க பொதுவான பலன் சொல்றோம் அதையும் மீறி நீங்க செய்யணும் செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் காலத்தின் கட்டாயத்துல இருக்கும் காலத்தின் கட்டளையில இருக்கும் அப்படிலாம் நினைச்சீங்களானா உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிட்டு செய்யுங்க சரிங்களா சரி அடுத்து குரு பகவான் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான் இது வந்து ஒரு பிளஸ் ஓகேங்களா ஏன்னா பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச நற்பலன்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது பலன்கள் எல்லாம் நல்லது செஞ்சீங்க பாத்தீங்களா நற்பலன்களுக்கான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ குரு அது வந்து கொஞ்சம் ஃபேவராக கொடுப்பாரு ராவ் கேது ஒன் அண்ட் செவன் ஜென்ம ராவு சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார் அப்புறம் ஏழில் இருக்க கேது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு விட்டேத்தியான ஃபீலிங் நீங்கள் வந்து கும்பராசி ஜென்னாக இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க லேடிக்கும் உங்க ஒய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்யோ அப்படின்றது இருக்காது நீங்க நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க ஓகேங்களா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அதே மாதிரி ஜென்ம ராகு சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் மனசுல குழப்பம் இனம் புரியாத பயம் இதெல்லாம் ஏற்படுத்துவாரு இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணிக்கலாம் பிரச்சனை இல்லை சரி சோ ராகுவும் பத்தியும் சொல்லிட்டு ராகு கேது பத்தியும் சொல்லிட்டேன் குரு பத்தியும் சொல்லிட்டு மெயினா சனி சனிதான் இங்க வந்து பெருசா ஆன பிளானட் கிரகம் சனிதான் கிரகம் ஜென்ரலாக ஒரு விஷயம் இருக்குங்க பொதுவா வந்து பாருங்க ஒரு பெரிய கொடீஸ்வரர் வீட்டுல ஒரு பையன் பிறந்திருக்கு அப்படின்னா கூட அதுக்கு சனி நல்லா இல்லை அப்படின்னா அது லைஃப் பெருசா நல்லா இருக்குது ஒரு குடிசையில் ஒரு பையன் பிறந்திருக்குனா சனி சூப்பரா இருக்கு அப்படின்னா அது லைஃப் நல்லாவே இருக்கும் அது குடிசையில் பிறந்திருந்தாலும் வாழும்போது பங்களால வாழும் அதாவது இறக்கும் போது பங்களால இறக்கும் அந்த மாதிரி வாழ்க்கையை வந்து விதியை வந்து நிர்ணயிக்கிறவரு விதியை வந்து ஒரு விதிக்கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க சனி பகவானு அப்ப சனி நல்லா இருக்கு அப்படின்னாலே பெரும்பாலும் நிறைய நல்லது நடக்குங்க சரி ஓகே இதெல்லாம் விட்டுடலாம் இப்போ வந்து பாருங்க எந்த ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னாலும் நல்லாவே இருக்குன்னாலே பரிகாரம் சொல்லுவோம் பாதசனி கும்பத்துக்கு உங்களுக்கு பரிகாரம் சொல்ல மாட்டோமா உங்களுக்கு எந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பகோணம் பக்கத்துல ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஈசன் கோயில் இருக்கு அந்த ஈசனை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அந்த ஈசனை பார்த்துட்டு வாங்க அந்த ஈசனை பார்க்க போகும்போது நெய் எடுத்துட்டு போங்க எப்படிங்க ஒரு நாலஞ்சு லிட்டர் நெய் எடுத்துட்டு போகலாமா அவ்வளவு இல்லைங்க உங்க வசதி வாய்ப்புக்கேத்த மாதிரி ஒரு நூறு எம்பல் நெய் எடுத்துருக்கோங்க ஐயர்கிட்ட கொடுங்க ஐயா கர்ப்ப கிரகத்தில் இருக்க விளக்கில் இந்த நெய்யை ஊத்துங்க அப்படின்னு சொல்லுங்க அந்த நெய் ஊற்றுன உடனே அந்த விளக்கு ஒரு பிரகாசமாக எரியும் பார்த்தீங்களா அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும் சனி பகவான் அமைதியாவான் சனி பிரீத்தி ஆவாம் பொதுவாக வந்து பாருங்க சனி ஹானஸ்ட்டாக இருந்தால் ஒன்றும் பண்ண மாட்டான் அதே மாதிரி சிவனேன்னு இருக்கிறாங்க அப்படின்னா சனி பெருசாக உங்களுக்கு எடுக்கவே மாட்டான் ஏன்னா சனிக்கும் கடவுள் யாரு அப்படின்னா ஈசந்தான் சனிக்கு ஈசன் அதீத பிரியமான கடவுள் சிவனை ரொம்ப விரும்புவான் ரொம்ப கும்பிடுவான் சோ யாரெல்லாம் வந்து சிவபக்தர்களோ அவங்களெல்லாம் சனி பகவான் ஒண்ணுமே பண்ண மாட்டான் சோ கும்பேஸ்வரரை வழிபாட வழிபாடு பண்ண மறக்காதீங்க இந்த ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு அப்படின்றது இந்த பாத சனியை ரொம்ப ஸ்மூத்தா கிடக்க ஹெல்ப் பண்ணும் வாழ்த்துக்கள் oh mm -hmm.